வணக்கம் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி. ஸோ உங்கள் எல்லாத்துக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நாலே முக்காலுக்கு எழுந்திரிச்சு கிளம்பி விநாயகரை பார்க்க போயிடலாம். ஸோ நம்ம ஏரியாவில் குட்டி பசங்கள்லாம் சேர்ந்து விநாயகர் வச்சாங்க. ஸோ அதனால் விநாயகரை பார்க்க போகலான்னு சொல்லி சீக்கிரமாக கிளம்பிட்டேன். ஸோ வெளியே போகும்போது என் ஒய்ஃபையும் எழுப்பிவிட்டேன். அவங்க கோலம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் ரிட்டன் வரும்போது கோலம் வந்து ஃபினிஷ் ஆகிருக்கும். ஸோ கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் போகும்போது கணபதி ஹோமம் வளர்த்து ஐயர் கிளம்பிட்டார். ஸோ பசங்க வந்து அந்த ஹோமத்தை வந்து கன்டினியூ பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ போனோன்னா ரெண்டு விநாயகர் வச்சுருந்தாங்க, அருமையாக இருந்தது. ஸோ விநாயகர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பட்டாசு வைக்கும்போது இந்த நாய்க்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசை இது பண்ண பார்த்து ஒரு காமெடி மூமெண்ட்டாக இருந்தது. இன்றைக்கி காலையிலேயே விநாயகரை பார்த்து சிறப்பு வழிபாடு பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்காங்க, உங்கள் ஏரியாவில் எத்தனை அடி விநாயகர் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் வச்ச விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு அடியும் இன்னொன்று வந்து பத்து அடி விநாயகர். உங்கள் ஏரியாவில் எத்தனை அடி விநாயகர் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மத்தியானம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அது எப்படி இருக்குது, என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு நல்ல விளாகில் பார்க்கலாம். நான் கடைசியில் சுண்டலும் பொங்கலும் மட்டும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொலக்கட்டை இருந்தது, ஸோ கம்மியாக இருந்தது, இனி வரவங்க எடுக்கட்டும்னு சொல்லி வந்துட்டேன்.